இன்றைய தியானம்: என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். Ezekiel 18:9. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தராகிய தேவன் எசேக்கியேல் கிட்ட பேசுறார். கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேலுக்கு உண்டானது என்று 1ஆம் வசனத்துல பார்க்கிறோம். என்ன வார்த்தை அவருக்கு உண்டாயிற்று? பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்னும் பழமொழியை நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லுகிறது என்ன? இனி இஸ்ரவேலில் இந்த பழமொழியை சொல்வது இல்லை என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். இதோ, எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள். தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும் அப்படின்னு கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேலுக்கு உண்டாயிற்று. ஒருவன் நீதிமானாய் இருந்து நியாயத்தையும் நீதியையும் செய்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும் தூர ஸ்திரியோடே சேராமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடைமானத்தை திரும்ப கொடுத்து தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து வட்டிக்கு கொடாமலும் போலீஸை வாங்காமலும் அநியாயத்துக்கு தன் கையை விலக்கி மனிதருக்குள்ள வழக்கை உண்மையாய் தீர்த்து. அப்போ கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு தெளிவா எசேக்கியேலுக்கு வந்ததுன்னு பாருங்க பிரியமானவர்களே. இந்த மாதிரி பழமொழியெல்லாம் சொல்லிட்டு இனி தெரிய வேண்டாம், எல்லா ஆத்மாக்களும் என்னுடையது தான் அப்படின்னு சொல்லி அந்த 4ஆம் வசனத்திலிருந்து அவர் பேசுகிற வார்த்தையை வாசிச்சா, கர்த்தாவே நீர் எவ்வளவு அன்புள்ள தகப்பன் என்பதை நாங்கள் விளங்கி கொள்ள முடியுதப்பா. எல்லா ஆத்மாவும் உம்முடையதுன்னு நீங்க சொன்னீங்க. பாவம் செய்கிற ஆத்மா தான் சாகும். பாவம்னா என்னென்ன? ஒருவன் நீதிமானாயிருந்து 5ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரைக்கும் சொல்லிட்டு சொல்றாரு, இதெல்லாம் செஞ்சுட்டு என் கட்டளைகளின்படி நடந்து. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தயவு செய்து இந்த 4, 5, 6, 7, 8 வசனத்தை வாசிச்சு அது மேல கை வச்சு, ஏசப்பா இந்த வார்த்தையின்படி நாங்கள் எல்லாரும் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஏதாவது ஒரு சின்ன காரியம் கூட இந்த வசனங்கள் சொல்லப்பட்டது குறையாக காணப்படுமானால் என் தகப்பனே என்னை மன்னியும், என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்ல போறோம். என் கட்டளைகளின்படி நடந்து என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் நியாயங்களை கை கொண்டு என்று சொல்லுகிறார். உண்மையாய் இருப்பான் ஆகில். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவருடைய கட்டளைகளின்படி நடக்கணும், அவருடைய நியாயங்களை கை கொள்ளணும், உண்மையா இருக்கணும். அவனே நீதிமான் என்று சொல்லுகிறார். அவனை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது, அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நம்ம இப்படி வாழ்ந்தாதான் நம்முடைய ஆத்துமா பிழைக்கும், நம்ம பிழைப்போம். நீங்கள் எசேக்கியேல் 18:17 வாசிங்க. சிறுமையானவனுக்கு நோ உண்டாக்காதபடி தன் கையை விலக்கி வட்டியையும் போலீஸையும் வாங்காமல் இருந்து என் நியாயங்களின்படி செய்து என் கட்டளைகளில் நடந்தால் அவன் தன் தகப்பனுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் சாகாமல் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம பிழைக்கணும்னா பைபிள் என்ன சொல்லுதோ, நியாய பிரமாணம் கட்டளை என்ன சொல்லுதோ அதன்படி வாழணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். எசேக்கியேல் 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலும் கர்த்தர் சொல்லுகிறார், ஆனாலும் இஸ்ரவேல் வம்சத்தார் வனாந்தரத்தில் எனக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணினார்கள். என் கட்டளைகளின்படியே மனுஷன் செய்தால் அவைகளால் பிழைப்பான், அவர்களோ அவைகளில் நடவாமல் என் நியாயங்களை வெறுத்து என் ஓய்வு நாட்களின் பரிசுத்தத்தை மிகவும் குலைத்து போட்டார்கள். ஆதலால் அவர்களை நிர்மூலமாக்கும்படி வனாந்தரத்தில் என் உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றுவேன் என்றேன். கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேலுக்கு உண்டாயிற்று. இன்னைக்கு அன்னைக்கு நடந்ததை நம்ம பைபிளில் வாசிக்கிறோம் எசேக்கியேல் புத்தகத்துல. இன்னைக்கு என்ன நடக்குது பிரியமானவர்களே? இதே தான். பைபிள்ல என்ன வார்த்தையை ஏசப்பா சொல்லி இருக்கிறாரோ, ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறாரோ, அதெல்லாம் இன்னைக்கும் நடக்குது பிரியமானவர்களே. அப்ப கர்த்தர் எல்லாரையும் உண்மையாகவே தண்டிக்கணும்னா நம்ம எல்லாம் எங்க போவோம் பிரியமானவர்களே? நீங்க எசேக்கியேல் 33ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை பாருங்க. துன்மார்க்கன் தான் வாங்கின அடைமானத்தையும் தான் கொள்ளையிட்ட பொருளையும் திரும்ப கொடுத்து விட்டு அநியாயம் செய்யாதபடி ஜீவ பிரமாணங்களில் நடந்தால் அவன் சாகாமல் பிழைக்கவே பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம பிழைக்கணும்னா நாம எதை விளக்கணுமோ அதை விளக்கணும், எதை நிறைவேற்றணுமோ அதை நிறைவேற்றணும் பிரியமானவர்களே. எசேக்கியேல் நீங்கள் 36ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன், செய்யவும் பண்ணுவேன். அவர் செய்ய நம்மை நிச்சயமாகவே பண்ணுவார் பிரியமானவர்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னதெல்லாம் இன்னைக்கு நமக்கும் தான். எசேக்கியேல் 37:24 வாசிச்சு பாருங்க. அதிலும் கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிற ஒரு வார்த்தை, மிகவும் அருமையான ஒரு வார்த்தை பிரியமானவர்களே. என் தாசனாகிய தாவீது என்பவர் அவர்கள் மேல் ராஜாவாக இருப்பார், அவர்கள் எல்லாருக்கும் ஒரே மேய்ப்பர் இருப்பார். அப்பொழுது அவர்கள் என் நியாயங்களில் நடந்து என் கட்டளைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்து.
அவர்கள் எல்லாரும் என்னுடைய பிள்ளைகளாக இருக்கணும்னு அவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, நாம பிழைக்கணும்னா ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்கதரிசியின் புத்தகத்துல என்ன எழுதி வச்சிருக்கிறாரு? என்ன தேடுங்க, அப்பொழுது பிழைப்பீங்க. அப்ப நம்ம அவரை தேடணும், அவர் கட்டளையின்படி வாழணும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். Ezekiel 18:9 நாங்கள் எல்லோரும் கர்த்தாவே வாழ விரும்புகிறோம் அப்பா. வாழணும்னு தீர்மானிச்சு நீதிமானா வாழ, உங்க கட்டளையின்படி நடக்க, உங்க நியாயங்களை கை கொண்டு நடக்க, உண்மையான வாழ்க்கை வாழ, நீதிமான்களை வாழ, பிழைக்க இந்த காலையிலே உம்மை தேடுகிறோம் கர்த்தாவே. யோவான் 10ஆம் அதிகாரம் 27-29 வரைக்கும் உள்ள வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை என்று சொன்னீரே. நாங்கள் ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும், ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதில்லை என்று சொன்னீரே. அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராய் இருக்கிறார், அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக்கொள்ள ஒருவனாலும் கூடாது என்று சொன்னீரே. ஒருவரும் கெட்டு போகாமல், ஒருவரும் பாவத்திலே மடியாமல், சாகாமல் பிழைக்க உதவி செய்வீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.